காவியம் பாடவா காதலே.
கேக்குறேல குமரி, பதில் சொல்லு. இவ்வளவு முருங்கை எங்க இருந்து வந்தது?
அத்தை, மரத்துல இருந்து.
மரத்துல இருந்து தான் முருங்கைக்காய் காய்க்கும்னு எனக்கும் தெரியும். உனக்கு எங்க இருந்து வந்ததுன்னு கேட்டேன் குமரி.
எனக்கும் மரத்துல இருந்து தான்.
மரத்துல இருந்து தான். யார் வீட்டு மரத்துல இருந்து பறிச்சா?
அத்தை, அது யார் வீட்டுல இருந்து பறிக்கல தே, தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்தேன்.
என்னது, தோட்டத்துல இருந்தா? எங்க தோட்டத்துக்கு போனியா?
ஆ, எங்க தோட்டத்துக்கு போனேன்.
ஆமா, உங்க தோட்டம். உங்க அம்மா உனக்கு 50 ஏக்கர் தோட்டத்தை அப்படி எழுதி வச்சிருக்காவ. குமரி, எங்க தோட்டத்துல இருந்து தானே பறிச்சிட்டு வந்திருக்கா?
இல்ல தே, தோட்டத்துல இல்ல. அது வந்து மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்து வித்தேன் தேய்.
என்னது, மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்தியா? இந்த காயை பார்த்தா மார்க்கெட்ல வாங்கின மாதிரி தெரியலையே. நம்ம தோட்டத்துல எல்லாம் பறிச்ச மாதிரி இருக்கு. நம்ம தோட்டத்து காய் எனக்கு தெரியாது. பச்சை பசேல்னு இருக்கும். இந்த மாதிரி காய் எங்கேயும் கிடைக்காது. குமரி, உண்மையை சொல்லு, தோட்டத்துல இருந்து தானே பறிச்சுட்டு வந்து வித்துட்டு இருக்கா?
இல்ல தேய், நான் வாங்கிட்டு வந்து தான் வித்துக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு அப்படி என்ன கஷ்டம் வந்துட்டு நீ வியாபாரத்துல இறங்கியிருக்கா குமரி? யாரை ஏமாத்தியதுக்கு இந்த வேலை?
எத்தே, என்ன நானே வியாபாரம் பண்ண போறேன். அந்த சரோஜா மட்டும் வியாபாரம் பண்றா, உண்மையே சொல்ல மாட்டேங்கிய. இப்போ அவ குழந்தைய உண்டாயிட்டு அவளுக்கு ரொம்ப மரியாதையா இருக்கு அந்த வீட்டில். அதனால நானே வியாபாரம் பண்ணாதான் எனக்கும் மரியாதை கிடைக்கும்னு நான் நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் இன்னைக்கு இவ்வளோ முருங்கைக்காயும் வித்துட்டு தான் வீட்டு பக்கமே வருவேன்.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிட்டியலோ? வித்துட்டு உன் ஆத்தா வீட்டுக்கு போயிரு, என் வீட்டு பக்கம் வந்துடாத. வியாபாரம் பண்ணியால வியாபாரம். நான் அவளையே வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்னைக்காவது அவளை வியாபாரம் பண்ணு நான் சொல்லியிருக்கணும்? வீட்டுல வேலை பார்க்க கலத்தனம் பண்ணிட்டு நீ வியாபாரம் பண்ண வந்திருக்கேன்னு சொல்லு. குமரியல உங்களெல்லாம் எந்த காலத்துல திருத்திக்கிட முடியாது. ஒழுங்கு மரியாதை இதை வாங்கின இடத்துல கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு போ குமரி. வீட்டுல 1008 வேலை இருக்கு.
அதான் வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களே தேய். நான் காலையில் மட்டும் தான் செய்வேன், அதுக்கு பிறகு வியாபாரம் பண்ண போகிறேன்.
நீ வீட்டுக்கு வா, பிறகு உன்கிட்ட பேசிக்கிட்டே. இப்ப நான் ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன். உன்கிட்ட நான் பிறகு பேசிக்கிட்டே.
போங்க, என்னை மட்டும் தான் அரட்டிக்கிட்டே திரிவாவ. அந்த சரோஜா வியாபாரம் பண்ண போறேன்னு சொன்ன உடனே ஈஸியாக விட்டுட்டாவ. இப்போ அவள் ஹோட்டல் வச்சுட்டா, 3 லட்ச ரூபா ஜெயிச்சிட்டான்னு பாராட்ட வேண்டியது. நானும் அந்த பாராட்டை வாங்கியே தீர்வேன். இன்னைக்கு இந்த முருங்கைக்காய் விற்காம இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன். இவ என்ன பண்ணிருக்கியான்னு நானும் பார்க்கேன். நம்மள என்னமோ பயப்படக்கூடாது, துணிச்சலாக பேசணும். வேலை செஞ்சா சரியில்லைங்கவ, படுத்தா படுத்து கிடக்காங்கவ, சாப்பிட்டா சாப்பிட்டுட்டாங்கவ. நான் என்னதான் செய்ய முடியும்? நானே என்னமோ அவளை மாதிரி வியாபாரம் பண்ணுறேன், என்ன செய்வாவே? அப்போ தான் அந்த வீட்டில் எனக்கும் மரியாதை கிடைக்கும். முருங்கக்கா முருங்கக்கா முருங்கக்கா, வாங்கக்கா வாங்கக்கா வாங்கக்கா. 10 முருங்கக்கா வாங்கினா ஒரு முருங்கக்காய் இலவசம். 20 முருங்கக்காய் வாங்கினா 2 முருங்கக்காய் இலவசம்.
சரோ, சே, வண்டி ஓட்டுறானா ஏரோப்ளேன் ஓட்டுறானான்னு தெரியலையே. இவ்வளோ ஸ்பீடா போறான், ஆள் வர்றது கூட தெரியாம. கண்ணு இருக்கா இல்லையான்னு தெரியலையே.
ஆனந்த், ரொம்ப பயந்துட்டேன் ஆனந்த்.
நீ பயப்படாத சரோ, ஒன்றும் இல்லை. நீ என் கையை பிடிச்சிக்க சரோ. கையை விட்டுட்டு போனதுனால தான் அவன் இடிச்சிட பார்த்தான்.
ம், சரி ஆனந்த்.
மருமவளே, என்னாச்சு? அந்த கார் ஏதோ இடிச்சிட்டோமா? மேல ஏதோ உரசிட்டோம்? என்னாச்சுமா?
ஒன்றும் இல்லை, கார் கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன்.
இதுக்கு தான் சொன்னேன், வீட்டை விட்டு எங்கேயும் வெளிய போகாதங்கன்னு. இந்த மாதிரி நேரத்துல உன்னால வேகமா நடக்கவே முடியாது. நீ இப்படி வீட்ல இருந்து வெளிய வரலாமா?
ஏத்த, வீட்டில் ஒரே இடத்துல உட்காந்த மாதிரி இருக்குல்ல, அதான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாமேன்னு கூப்பிட்டேன். அதான் உங்கள் மகன் என்னைய கூட்டிகிட்டு வந்தாரத்த.
ஆமாம்மா, நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். அதான் அவளுக்கு ஒன்றும் ஆகல, விடுமா.
நீ ஏதோ கூட இருந்ததுனால அவளுக்கு ஒண்ணும் ஆகல. மேல கீழ உரசி இருந்தானே என்ன ஆயிட்டு இருந்திருக்கும்? இதுக்குதான் வெளிய போகாத போகாதன்னு தலையில அடிச்சுக்கிறியே. பெரியவிய சொன்னா ஒரு வார்த்தை கேட்கறது கிடையாது. நீயே அவ சொன்ன உடனே அப்படியே கேட்டுட்டு வந்துட்ட போல்க.
ஏம்மா, சரோ ஆசைப்பட்டு கேட்டா, அதான் அப்படியே வெளியே கூட்டிட்டு வந்தேம்மா.
ஆசைப்படுவா, எல்லாத்தையும் ஆசைப்படுறதெல்லாம் செய்ய முடியாது. நடக்கணும்னு ஆசைப்பட்டா வீட்டுக்குள்ள நடக்கணும். பேரத்த அவ்வளவு இடம் கிடக்கு, அங்க நடக்க வேண்டியதானே? இல்லைன்னா நம்ம தெருவுக்குள்ளேயே நடந்துக்கிட வேண்டியதானே? எதுக்கு இப்படி மெயின் ரோடுக்குள்ள வாரிய? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டுனா கஷ்டப்பட போறது யாரு ஆனந்தி? அத புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கிடுங்க. நானே இப்பதான் நம்ம வீட்டுக்கு ஒரு பிள்ளை வரப்போகுதுன்னு சந்தோஷத்துல இருக்கேன். இப்படி அப்படி ஏதாவது பண்ணி அதை கெடுத்துருவே போல இருக்கே. இங்க பாரும்மா மருமவளே, நீ எங்க போகணும்னு நினைச்சாலும் இனி என்கிட்ட கேளு, இவன்கிட்ட கேட்காத. என்னைய தவிர உன்னை யாரும் நல்லா பாத்துக்கிட மாட்டாங்கன்னு இப்ப புரிஞ்சுட்டு. வாங்க வீட்டுக்கு போவோம்.
ம், சரி தே.
ராசாத்திக்கா, எதுக்கு என்னைய வர சொன்னீங்க? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச தான் வர சொன்னேன். அப்படியா? நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னது செல்லம்மா? அந்த சரோஜா இருக்கால்ல? ஆமா, அவளுக்கு என்ன? அவ குழந்தை உண்டாயிட்டாக்கா. அப்படியா? இந்த விஷயத்தை எதுக்கு என்கிட்ட சொல்லவே இல்ல? நீங்க என்கிட்ட ஒழுங்கா பேசினா தானே நான் சொல்லுவேன். என்னமோ உங்க சொத்தை நான் எடுத்துக்கிட்ட மாதிரி என்கிட்ட கோவப்பட்டு தெரியலையே. இல்ல செல்லம்மா, நீ தான் என் மேல கோவமா இருக்கான்னு நான் இருந்தேன். ஏக்கா, நம்மளுக்குள்ள கோவம் வரும் போகும். அதெல்லாம் என் நேரம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? சரி, அவ எப்பத்துல இருந்து மாசமா இருக்காளா? இப்பதான்க்கா 2 மாசம் தான் ஆகுது. அப்படியா? என் மைனி கூட என்கிட்ட இதை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லையே. அவிய ஊரெல்லாம் ஸ்வீட் செஞ்சு கொடுத்தாவுக்கா, உங்ககிட்ட சொல்லலையோ? இல்லையே, என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. நான்லாம் இப்ப அவியலுக்கு எங்க ஞாபகம் இருக்கே? முன்னாடிலாம் எந்த விஷயமா இருந்தாலும் உடனே என் காதுக்கு தான் வரும். இப்ப அப்படிலாம் இல்லை, என்னைய மறந்துட்டாவ மைனி. ஏக்கா, நீங்க நீங்க மறக்க விடக்கூடாதுக்கா. அப்பப்போ நீங்களும் அந்த குடும்பத்துல இருக்கீங்கன்னு ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். அதுக்காக நான் இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டா இருக்க முடியும்? இல்லக்கா, நம்மளால முடிஞ்சது ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்து போயிருக்கலாம். இல்லைன்னா ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்குற சாக்குல வரலாம். அப்பதானே அங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும். சும்மா கோவத்துல வீட்டை விட்டு போனவிய அங்கேயே இருந்துகிட்டா இங்க எல்லாம் இப்படிதான் நடக்கும். இன்னைக்கு அந்த சரோஜா உண்டாயிட்டா, நாளைக்கு அந்த குழந்தை உண்டாவா, அப்புறம் நம்மளுக்கு அந்த வீட்டுல மரியாதையே இருக்காது. இப்பவே மைனியை கையில பிடிக்க முடியல, இனி வானத்துல பறந்துருவாவ. என்ன சொல்ற செல்லம்மா? ஆமா ராசாத்தியக்கா, இந்த சரோஜா உண்டானதுதான் மைனி இப்பெல்லாம் கையில பிடிக்கவே முடியல, பறந்துட்டு தான் இருக்காவ. அப்படியே அவளை ஏத்துக்கிட்டாவளோ? என்னது ஏத்துக்கிட்டாவளா? அடுத்த மாசம் அவளுக்கு சீமந்தம் வைக்க போறாவளாம். என்ன சொல்ற செல்லம்மா, மூணாவது மாசமே வா? ஆமாக்கா, ரொம்ப தான் பவர் கொண்டாடியாவ. மூணாவது மாசம் கொண்டாடியாவலாம், அப்புறம் ஏழாவது மாசம் கொண்டாடியாவலாம். ஒரே கொண்டாட்டமா தான் இருக்கு. இதுல வேற அந்த சரோஜா ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படியாக்கா. சே, என்ன சொல்லியா, ரெண்டாவது கல்யாணமா? புருஷன் நல்லா தானே கூடயே இருக்கா, அதுக்குள்ள என்ன ரெண்டாவது கல்யாணம்? ராசாத்தியக்கா அவனையே தான் ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணணும்னு மாமியார் கிட்ட கேட்டா. இது என்ன கூத்தா இருக்கு? ஆமாக்கா, அவனையே தான் ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணணும்னு கேட்டா. முதல் தடவை கல்யாணம் பண்ணும்போது யாருமே கூட இல்லையா, அதனால ரெண்டாவது கல்யாணம் பண்ணி ஊரே அவங்கள கூடி இருந்து வாழ்த்தணும்னு ஆசைப்படியாக்கா. ஆமாக்கா, இது கேட்டுட்டு ஒரே அடம் பிடிச்சிட்டு கிடந்தா. மைனி தான் ஒத்துக்கிடவே இல்லை, ஒரே ஐடியா வேண்டான்னு சொல்லிட்டாவே. அப்படியே என் மகளுக்கு கூட தான் யாருக்கும் தெரியாம கல்யாணம் நடந்து. இந்த ஐடியாவை கேட்கும்போது என் மகளுக்கு இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணி பார்க்கலாம் போல இருக்கே. எங்க ஊருக்குள்ள யாருக்குமே அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு தெரியாது, பக்கத்துல மட்டும்தான் ஒன்று ரெண்டு பேருக்கு தெரியும். இது கூட நல்ல ஐடியாவா இருக்கே. அட நீங்க வேறக்கா, இதை சொல்லி அவ அடம் பிடிச்சிட்டே கிடந்தாளா? அவளை ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு தான் மைனி மூணாவது மாசமே வளகாப்பு பண்றேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்காவ. அப்படியா, அந்த அளவுக்கு அவ பண்ணிட்டு இருக்காங்க? ஆமாக்கா, மூணாவது மாசமே வளகாப்பு பெருசா பண்ணியாவலாம். வீட்ல எல்லாம் இல்ல, மண்டபத்துல வைக்காமலாம். போட்டோ எடுக்க போறாவலாம், ஊரை கூட போறாவலாம், பத்திரிக்கை அடிக்க போறாவலாம். எப்பா பாப்பா என்னென்னவோ சொல்லியாவக்கா. ரொம்ப தான் பணம் இருக்குன்னு ஆடிட்டு தெரிய வச்சில்லம்மா. அதுலயும் நம்ம மைனி மருமகளோ பிள்ளை உண்டானோடனே தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுது போல்க. ஆமாக்கா. செல்லம்மா, இவ ஆட்டத்தை குறைக்க என்ன பண்ணலாம்? ராசாத்தியக்கா, பிள்ளை உண்டாயிட்டான் தானே ஆடியாவே. பிள்ளை வயிற்றுல இல்லைன்னா அத வயிற்றுல இருக்க இல்லாம எப்படி போவோம்? நம்ம ஏதாச்சும் செய்வோம்க்கா. அதான் உங்ககிட்ட ஐடியா கேட்கலான்னு வந்தேன். நம்ம என்ன செய்ய செல்லம்மா? அப்படியெல்லாம் சொல்லாதங்க, ஏதாவது யோசிங்கக்கா. உங்க அளவுக்கு வில்லத்தனம் பண்ண யாரால முடியும்? நான் என்னைக்கு வில்லத்தனம் பண்ண நீ பாத்தியோ? நீனால பண்ணுவா. இல்லக்கா, அது வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா பண்ணலாம். எனக்கு என்னவோ நீங்க தான் பெரிய வில்லி மாரி தோண, அதனால தான் சொன்னேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரி, என்ன பண்ணலான்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. நான் நல்லா யோசிச்சுட்டு பிற உனக்கு போன் படியே. நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டியிருக்கு. என்னதுக்கா? அதான் என் சம்மந்தி வீட்டுல அந்த மீனா இருக்கால்ல, யாருக்கா உங்க புருஷனோட ரெண்டாவது சை, பொண்டாட்டியா? அவளை அப்படி சொல்லாத, கேட்கும் போதே எரிச்சலா வருது. சரிக்கா, மீனாக்காக்கு என்ன? அவ மவ மைனாக்கு இப்ப மாப்பிள்ளை பார்த்துருக்கல? ஆமாக்கா, டாக்டர் மாப்பிள்ளைன்னு சொன்னாவ. அவன் எந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்கான்னு உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாதேக்கா, என்கிட்ட யாருமே அதை பத்தி எதுவுமே சொல்லலையே. எங்களுக்கும் தெரியல. என் மவளை கேட்க சொல்லியிருக்கேன். அவ கேட்டு சொன்னானா அந்த டாக்டரை போய் நம்ம ரெண்டு பேரும் தான் பார்க்கணும். எதுக்குக்கா, உங்களுக்கு எதுவும் உடம்புக்கு சரியில்லையோ? செல்லம்மா, நான் அவன்கிட்ட போய் தான் வைத்தியம் பார்க்கணுமா? எனக்கு இருக்க வசதிக்கு நான் 1000 ஹாஸ்பிட்டலுக்கு போவேன். அப்புறம் எதுக்குக்கா அவரை போய் பார்க்கணும்னு சொன்னீங்க? இந்த மீனாக்கெல்லாம் டாக்டரு மருமகனா வரதுல எனக்கு இஷ்டம் இல்லை. அதனால இதை எப்படியாவது தடுக்கணும். ஏற்கனவே அவ சொந்த வீட்டுக்கு போயிட்டா. இதுக்கு மேல அவளுக்கு டாக்டர் மருமகன் வந்தான்னு வச்சுக்க, அவளெல்லாம் கையிலே பிடிக்க முடியாது, பயங்கரமா ஆடுவா. அதுக்குதான் இதை எப்படியாவது தடுக்கணும். அந்த கல்யாணம் நடக்க கூடாது. பா, என்ன ஒரு உயர்ந்த உள்ளம்! இப்படிதாங்க இருக்கணும். நம்மள தவிர யாருமே நல்லா இருக்க கூடாது. அந்த டாக்டர் ஆஸ்பத்திரியை கண்டுபிடிச்சா சொல்லுங்க, போய் பேசிட்டு வந்துருவோம். என் மக கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கா, கேட்டு சொல்லட்டும். ஆ சரிக்கா. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, மைனி சரோஜா கிட்ட சாதாரணமா பேசக்கூடாது. முதல்லலாம் எப்படி சண்டை போட்டுட்டு இருப்பாவ, அதே மாதிரி தான் இருக்கணும். அப்படி அவிய இருந்தாதான் நம்மளுக்கு நல்லது. இல்லைன்னா நம்மள மதிக்க மாட்டாவ. ம் சரிக்கா.